தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. கடம்பூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. தமிழக ஸ்டேட் ஹைவேங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, ஒரு பெட்ரோல் பங்க் வைப்பதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன். இடம் தெளிவாக இருக்குது. உள்ள கம்பம், ஈபி லைன் எதுவுமே கிடையாது, தள்ளி தான் இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து அடி தாங்க தள்ளி இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு வீட்டு மனை பிரிவாக வந்து அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இது ஒரு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பத்து கிலோமீட்டர் வரும், மதுராந்தகம் பாஞ்சு கிலோமீட்டர் வருங்க, மேல்மருவத்தூர் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும், Chengalpattu ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க, Kanchipuram ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும், சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று தரோம். இது Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது கடம்பூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்கு. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட், ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.